இரவோடு இரவாக சிறைக்கு அனுப்பப்பட்ட ரணில், சர்வதேச ரீதியில் ஏற்பட்டுள்ள பரபரப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று தினம் இருபத்தி இரண்டாம் திகதி கைது செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விடயம் சர்வதேச ரீதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளதுடன் இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் நீதித்துறையில் ஒரு வரலாறாக பதிவாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் தனது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள லண்டனுக்கு சென்றது தொடர்பான விசாரணையில் அரச நிதியை பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னதாக கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் திகதி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்பான ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சாண்ட்ரோ பெரேரா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதன் அடிப்படையில் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒருவர் மீதான விசாரணை நடவடிக்கைகள் வெள்ளிக்கிழமைகளில் திகதியிடப்பட்டால் அந்த திகதியை அவர்களின் சட்டத்தரணி ஊடாக மாற்றும் வழக்கம் கடந்த காலங்களில் இருந்தது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீதிமன்றம் விடுமுறை என்பதால் பிணை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படலாம் என்ற காரணத்தினால் இந்த நடைமுறையானது பிறப்பிக்கப்பட்டு வந்தது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவ்வாறு செய்யாமல் வெள்ளிக்கிழமை அன்றே விசாரணைக்கு முன்னிலையாகியுள்ளார். ரணில் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை தேர்ந்தெடுத்தார் என்பதில் தற்போது ஒரு குழப்பம் நிலவுவதாகவும் இலங்கை அரசியலமைப்பின்படி முன்னாள் ஜனாதிபதி பதவியில் உள்ள ஒருவரை கைது செய்வதோ அவர் மீது வழக்கு தொடரவோ முடியாது. எனினும் முன்னாள் ஜனாதிபதியின் விடயத்தில் இந்த அரசியலமைப்பு செயற்படும் என்பதில் தெளிவான விளக்கங்களும் இல்லாமையினால் ஆனாலும் கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளும் வரப்பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. எனினும் தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதத்தினை நீக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க உயர் அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை பேச்சாளர் சந்தன ஏகநாயக்க தெரிவித்துள்ளார்.